ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூட்டணியை அறிவிப்பதுதான் வழக்கமான ஒன்று. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் மட்டுமே தான் அந்த கூட்டணி தலைமையை அறிவிப்பார். அதை விடுத்துவிட்டு அமித்ஷா வந்து கூட்டணி அறிவிக்கிறார். பின்னாடி வந்து பிஜேபி கொடி இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு துளி அளவுக்கு கூட மனசுல சந்தோஷம் இல்லை. கே பி முனுசாமி, எஸ்பி வேலுமணி எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை நன்றாக மாட்டி மாட்டிவிட்டோம் என்ற மகிழ்ச்சியில் இருந்தார்களா என்பது தெரியவில்லை. ஆனாலும் நாம ஒன்றே ஒன்றுதான் சொல்லுகிறோம். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இப்படி பாஜகவின் காலடியில் சிக்கி தவிப்பதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். நாம் அவர் ஒருத்தரை மட்டுமே குறை சொல்றோமா? கிடையாது. கூவத்தூர்ல தொடங்கி இந்நாள் வரை கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இந்த அதிமுகவை அழித்து விட்டார்கள். கூவத்தூரிலே அம்மையார் ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையார் சசிகலா அந்த வழக்கு சம்பந்தமாக அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை செல்லுகிற பொழுது யாரை முதலமைச்சர் ஆக்கலாம் என்று தேர்வு செய்கிற பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களாம் நீங்கள் பணம் கொடுங்கள், இல்லை என்றால் நாங்கள் தர்மயுத்தம் நடத்தக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் பக்கம் போகக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்ற ஒரு பண பித்து பிடித்த ஒரு வெறியர்களாக தலைக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கிலோ தங்கம் என்று நிர்பந்தம் வைத்ததின் காரணமாக அந்த நிர்பந்தத்தை செய்து முடிக்க வேண்டிய வேலைகளை அங்கு யாருமே செய்ய முடிக்கல. எடப்பாடி பழனிசாமி என்ற ஒருவரால் தான் முடியுது. அந்த பணத்தை அம்மையார் சசிகலா அவர்களே கொடுத்து விட்டு செங்கோட்டையன் போன்றவர்களையோ தஞ்சாவூர் ரங்கசாமி போன்றவர்களையோ தனபால் போன்றவர்களையோ முதலமைச்சராக்கி விட்டு போயிருந்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அன்வர் ராஜா கட்சியிலிருந்து விலகக்கூடிய நிலைமை எல்லாம் வந்திருக்காது என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய வேதனையாக இருக்கிறது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இனி பழையபடி ஆளுமையாக வருமா என்றால் சத்தியமாக வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த கட்சி அழிந்து போகுமா என்றால் அதற்கும் வாய்ப்பில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு அழிவில்லை. அது என்றாவது ஒரு நாள் பீனிக்ஸ் பறவை போல தன்னை அழித்து கொண்டு மீண்டும் ஒரு உயிரோட்டமாக வருவது போல ஒரு நல்ல கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்சமயமாக விஜய் போன்றவர்கள் கட்சி ஆரம்பித்து தற்சமயமாக வளரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குமே ஆனால் அது நிரந்தரம் அல்ல. அவர் ஊடகத்தை பார்த்து இதுவரை ஊடக ஊடகவியலாளர் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்ல பயந்துவிட்டு இதுவரை ஊடகத்தை பார்க்க பார்த்து விட்டால் ஓடிவிடுகிறார். அப்படிப்பட்ட ஓடிவிடுகிறாரை பார்த்து இந்த நாட்டை அவரிடத்தில் ஒப்படைப்பதா பொதுஜன வாக்குகள் கிடைக்குமா? அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் காஞ்சிபுரத்திலே ஒரு மாநாட்டு போட்டாரே கட்சி தொடங்க போகிறேன் என்று, அப்பவே அவர் தனி கட்சி தொடங்கி இருக்க வேண்டும். அவருக்கென ஒரு தனி கட்சி இருந்திருந்தால் இன்றைக்கு எட ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலேயே எல்லோரும் ஒரு கூட்டணியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைப்பதில் தவறில்லை. ஆனால் அந்த கூட்டணியை உறுதி செய்து அறிவிக்க வேண்டிய இடத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்க வேண்டும். ஆனால் இவரோ ஒரு பொம்மை போல உட்கார்ந்திருக்கிறார். பொம்மை முதலமைச்சர் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்களை சொல்கிறார். ஆனால் இவர் பொம்மை போல அமித்ஷா பேசிக் கொண்டிருக்கிறார், பொம்மை போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். என்னிடத்துல தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுக தொண்டர்கள் என்னிடத்துல நிறைய பேர், ஒரு நாளைக்கு இத்தனை போனுல ஏகப்பட்ட போன் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. இந்த அதிமுக என்ற கட்சி ஒன்றிணையாமல் வெற்றிக்கான வாய்ப்பில்லை. பிஜேபியோட இருந்து தொலையட்டுங்க, என்ன பாவம் செய்தோமோ தெரியல. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், எக்காலத்திலும் இனிமேல் பாஜகவோடு கூட்டணி இல்லை, ஒரு முறை தவறிழைத்தேன், இனி அப்படி ஒரு தவறு இருக்காது அப்படின்னு தொண்டர்களை பார்த்து பேசினார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி போனால் கட்சியை விட்டு விலகுவேன் என்று சொன்ன ஜெயக்குமார் அவர்கள், நான் அப்படியெல்லாம் சொல்லவில்லை, அதிமுக தான் முக்கியம் என்கிறார். இப்ப அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சவக்குழியில் புதைத்து விட்டார்கள். நல்ல திண்டுக்கல் போட்டு போட்டு பூட்டிட்டாங்க. இதை திறந்து உயிரோட்டமாக கொண்டு வர வேண்டிய வேலை யாரிடத்துல இருக்குன்னா அம்மையார் சசிகலாவிடத்திலே தான் இருக்கிறது. அவரோ அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க போகிறார், அவ்வளவுதான். சில அரசியல் பேசுகிறார், வீட்டுக்கு போறார். தன்னெழுச்சியாக அரசியல் பேச முடியுமா? அவருக்கான பல்வேறு நெருக்கடிகள் இருக்கிறது, அது நமக்கு தெரியாமல் இல்லை. டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொன்னார்? இருபத்தைந்து ஆண்டு இருபத்தைந்து ஆண்டு காலம் என்னை சிறையிலே அடைத்தாலும் நான் மீண்டும் வந்து உயிரோட்டமாக இந்த பிஜேபி என்ற கட்சியை அழித்தே தீர்வேன் என்று சொன்னார். ஆனால் அவரும் பாஜகவோடு கூட்டணி போகிறார். தர்மயுத்தம் நடத்திய ஓ பன்னீர்செல்வமும் இன்றளவும் பாஜகவோடு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னார், ஆனால் அவரும் பாஜகவோடு இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பாஜகவின் பிடியிலே சிக்கி கொண்டு தவிக்கிறார்கள். காரணம், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, ஊழல் முறைகேடுகள் சம்பந்தி அவருடைய மகன் வந்து விமானம் வாங்கினது, அவருடைய மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது, இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தான் மனவேதனை அடைந்தாங்க. ஆனா இப்ப நிர்வாகிகள் கூட ரொம்ப மனச்சோர்வா இருக்காங்க. இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஒன்றாக வேண்டுமா? ஆம், ஒன்றாக வேண்டும். ஆட்சி மாற்றம் வேண்டுமா? வேண்டும். எப்படி வேண்டும்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தலைமையிலே ஒரு கூட்டணி அமைந்து தேர்தலை சந்தித்து இன்னார்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்து அவர் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஒரு ஒரு குரலை எழுப்பி அதன் மூலியமாக ஓட்டு வங்கியை பெற்று முதலமைச்சராக வேண்டும். ஆனால் இன்றைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தலைவராக பாஜகவில் நியமிக்கப்பட்ட NAINAR NAGENTHIRAN சொல்லுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாஜக கூட்டணியிலே இருக்கிற பொழுது பாஜகவுடைய மாநில தலைவர் NAINAR NAGENTHIRAN சொல்கிறார், முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை பாஜக முடிவு செய்யும் என்கிறார். தூ, வெக்கமா இல்ல உங்களுக்கு? இதை சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? இதை கேட்டு கொண்டிருக்கிற நிர்வாகிகளுக்கு வெக்கமா இல்ல? மானம் போகுது ஐயா. எப்படிப்பட்ட ஒரு கட்சி, திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்கிற ஒரு நிலை இருந்த பொழுது ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக மாநில தலைவராக வந்திருக்கக்கூடிய NAINAR NAGENTHIRAN சொல்லுகிறார், முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை பாஜக தான் முடிவு செய்யும், ஆர் எஸ் எஸ் கூட்டம் காவி கூட்டம் தான் அறிவிக்கும் என்று சொல்லுகிறார். அவர் காவி கூட்டம் என்று சொல்லவில்லை, நாம தான் சொல்றோம் காவி கூட்டம். நாம என்ன சொல்றோம்னா, பாரதிய ஜனதா கட்சியை நாம் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? இந்தியா முழுக்க நீங்க அறுபது ரூபாக்குள்ள பெட்ரோல் கொண்டு வாங்க, அந்தந்த மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை கொடுங்க. ஆக இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிற்கு கேடு விளைவித்ததா? ஆம், கேடு விளைவித்தது. அஞ்சல் துறையில போய் பாருங்க, ஹிந்தி பேசுறவன் உட்காந்துருக்கான், அவனுக்கு தமிழ் தெரிய மாட்டேங்குது. நம்ம தமிழ்நாட்டுக்காரனுக்கு தமிழ் ஹிந்தி தெரியும், ஆனா அவனை வந்து குஜராத்லயோ மகாராஷ்டிராவிலேயோ ஒரிசாவிலேயோ வேலைக்கு சேர்த்துக்குவாங்களா? மத்திய அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல கிடையாது. நீங்க தமிழ் வழி கல்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது இல்லையோ, மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டு காய் நகர்த்தி வருகிறார்கள். அது ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது. திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது கொடுக்கவில்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் கே என் நேரு உட்பட, ஏவா வேலு உட்பட, துரைமுருகன் உட்பட, K K S S R Ramachandran உட்பட ஊழல் முறைகேடுகளை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றோ நாளையோ சிறை செல்லலாம். ஆனால் அவர்கள் அந்த பாஜ பாஜகவிடம் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் போன்றவரோடு ஒரு சமரசம் செய்து அதுல ஒரு கட்டிங் கொடுத்து அவங்க சமரசம் ஆயிடுவாங்க. ஆனால் இந்த அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார்களே ஒழிய இந்த திமுகவை போல மறைத்து வைத்துக் கொள்ள தெரியவில்லை. ஒரு படத்துல வடிவேலு வந்து மாறி மாறி வேஷம் போட்டுட்டு வருவாரு, கொண்டையை மறந்துட்டு போயிடுவார். அதுபோல எடப்பாடி பழனிசாமி கொண்டையை மறந்துட்டார். கொண்டைன்னா யாரு? ராமலிங்கம், மிதுன். எடப்பாடி பழனிசாமிக்கு சனியை எங்க இருந்து புறப்படுது? கொடநாட்டுல இருந்து புறப்படுதா? தொண்டர்கள்ல இருந்து புறப்படுதா? அம்மையார் சசிகலாவோட ஆத்மா சும்மா விடாதா? பல்வேறு வினாக்கள் இருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கிட்டத்தட்ட ஆயிரம் அடி குழி தோண்டி புதைச்சிட்டார். அதுக்கு நீங்க பாஜக கூட கூட்டணி போய் இந்த பாஜ அதிமுக சவக்குழியில தள்ளுறதுக்கு அம்மையார் சசிகலா அவர்களை போய் எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் போய் சந்தித்து அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல நீங்க பொதுச்செயலாளராக இருங்கம்மா, நான் முதலமைச்சராக வேட்பாளர் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தா இனிமேல்லாம் அதுக்கு வாய்ப்பு இல்லை. இனிமேல்லாம் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா எடப்பாடி பழனிசாமியை அறிவிச்சு அம்மையார் சசிகலாவே ஓட்டு கேட்டாலும் தென் மாவட்டத்தில் வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி இனிமேல் சேர்த்துக்க முடியாது, வாய்ப்பு இல்லை என்கிறார். இந்த இணைப்பை எப்பொழுது நடத்தியிருக்க வேண்டும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நடத்தியிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நடத்தியிருக்கணும். இப்போ வந்து நாங்கள் வந்து இனிமே முடியாத பட்சத்துக்கு நீங்கள் போய் இணைஞ்சு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சு பாஜகவோட கூட்டணி வச்சாலும் தென் மாவட்டத்தில் ஓட்டு விழுகாது. எடப்பாடி பழனிசாமியை தென் மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அதற்கான வாய்ப்புகளே இல்லை, சுத்தமா இல்லை.
என்னதான் நீங்க இது பண்ணாலும், அதாவது ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார் இவங்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. காரணம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அழிவு பாதைக்கு செல்கிற பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டு, இன்னும் சொல்ல போனா இவர் செல்லூர் ராஜு சொல்றாரு, அம்மா ஜெயலலிதா வந்து சிங்க பெண்மணி, எடப்பாடி பழனிசாமி சிங்கக்குட்டியான். இந்த சிங்கக்குட்டி எதற்காக பத்து முறை தோல்வி அடைந்தது? எந்த அடிப்படையில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோல்வி அடைந்தீர்கள்? பத்து புள்ளி ஆறு சதவீதம் என்று இடஒதுக்கீடு கொடுத்தீர்களே. எழுபது எண்பதுக்கு மேற்பட்ட தமிழ்குடி சாதிகள் வேதனைப்படக்கூடிய நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி செய்தாரே. இது சம்பந்தமா அம்மையார் சசிகலா அவர்கள் என்றைக்காவது வாய் திறந்து பேசியிருக்காரா? ஓ பன்னீர்செல்வம் பத்து புள்ளி ஆறு சதவீதமா ஒரு சில காலகட்டங்களில் பேசுறார், அப்புறம் பேச மாட்டேங்கிறார். ஆக எல்லோருமே சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கே நீங்கள் வந்து பதுங்கி இருக்கிறீர்களே ஒழிய, சொத்து போனாலும் போட்டு போது கட்சி தாண்டா முக்கியம், சொத்தை வேணா எடுத்துக்க, எனக்கு கட்சி தான் முக்கியம் அப்படின்னு யாராவது சொல்றதுக்கு ஒரு முக்கிய தலைவர்கள் இருக்காங்களா? கிடையாது. இந்த எம்ஜிஆர் உடைய ஆத்மாவும் அம்மையார் ஜெயலலிதாவோட ஆத்மாவும் யாரை கொண்டாந்து பொதுச் செயலாளரை உட்கார வைக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கு. நம்ம வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து வந்து வேணும்னே நம்ம வந்து ரங்கராஜ் பாலண்டார் பேசுறார் அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. கிடையாது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சவக்குழியில் புதைக்கப்பட்டதற்கான காரணம் ஓ பன்னீர்செல்வமும் ஒரு காரணம். அன்று அம்மையார் சசிகலா அவரிடத்தில் எழுதி கொடுத்து விட்டு வந்தார் அல்லவா? வந்துவிட்டு தர்ம யுத்தம் மட்டும் செய்யாமல் இருந்திருந்தால் எப்படி எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கில் அம்மையார் சசிகலா உள்ள போவது உறுதியாகி போச்சு. அப்ப இவர் முதலமைச்சர் ஆயிருந்திருக்கலாம், அந்த சூழ்நிலை வந்திருக்காது. ஆனால் குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த ஒட்டுமொத்த கட்சியும் சவக்குழியில் புதைப்பதற்கான காரணமாக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். அதன் பிறகு பதினோரு பேர்த்தோட உள்ள அந்த கட்சிக்குள்ள அதிமுக உள்ள போனவர் போய் இவரும் நல்லா சம்பாரிச்சாரு. மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் ஓ பன்னீர்செல்வம் சொத்து வாங்கினாரு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்களும் சம்பாரிச்சாங்க, கொள்ளையடிச்சாங்க, அது வேற விஷயம். ஆனால் அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கணும், பண்ணி டிடிவி தினகரன் நீக்கணும் நீக்கணும், ஜெயலலிதா அம்மையார் இறப்புல மர்மம் இருக்குன்னு சில நிர்பந்தங்களை கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை வந்து இது பண்ணி ஆறுமுகசாமி விசாரணையில வச்சது யாரு? ஓ பன்னீர்செல்வம். இப்படி ஒட்டுமொத்தமாக சொத்து, பணம், காசு இதுக்காக வேண்டிய அரசியலில் இருந்து இந்த அதிமுக குழி தோண்டி எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் புதைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் பாருங்க, இன்னைய வரலையும் வெறித்தனமா இருக்காங்க. நான் சொல்றேன், சில பேர் வந்து நான் தீக்குளிக்க போறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அது மாதிரிலாம் நீங்க பண்ண வேண்டாம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றாவது ஒரு நாள் வீறு கொண்டு எழுந்து வீறு நடை போட்டு ஒரு புரட்சிகரமான ஒரு அரசியல் கட்சியாக பழையபடி இருக்கும். நீங்கள் அதை பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். பார்க்கணும் தான் அப்படின்னாங்க. அப்படின்னா நீங்க வந்து உயிரோட இருக்கணும், நல்லமா இருக்கணும், உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும். எல்லாருமே சொத்து காசு பணம்னு இந்த கட்சியை அடகு வச்சுட்டாங்க. ஆக நீங்க வந்து இந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிறத பார்க்கணும், நீங்க உயிரோட இருக்கணும். செத்து போக மாட்டது இல்லை, இது இல்லை, சாப்பிட முடியல, தூக்கம் வரல, அந்த மாதிரி நீங்க நல்லபடியா தூங்கி உங்க உங்க வேலையை நீங்க பாருங்க. அதிமுக நிச்சயமாக ஒரு நாள் ஒன்றுபடும். எப்பொழுது ஒன்றுபடும்?
பாரதிய ஜனதா கட்சி பார்த்து சேர்த்து வைக்காம இவங்களா ஒன்றிணைந்தாங்கன்னா இந்த கட்சி நிரந்தரமாக நீடித்து நிற்கும். பாரதிய ஜனதா கட்சி பார்த்து சேர்த்து வச்சுச்சுன்னு அந்த கட்சி எக்காலத்திலும் உருப்படாத, அது சவக்குழியில போட்டு புதைச்சது புதைச்சது தான். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்காமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் எல்லோரும் இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிட்டால் இருநூறு தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அடகு வைத்ததுக்கான காரணம், மிதுன் வந்து விமானம் வாங்கிட்டார். எஸ்பி வேலுமணி மவன் விமானம் வாங்கும்போது நம்ம விமானம் வாங்கினா என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியோட மகன் விமானம் வாங்கிட்டார். எஸ்பி வேலுமணியோட மகன் விமானம் வாங்கினார்னா அவர் வந்து பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய ஒருவர். அவர் ஆர்எஸ்எஸ் காவி கூட்டத்தில் ஒருவராக இருக்கிறார். அதுபோல எடப்பாடி பழனிசாமி வந்து அங்க அப்படி இருக்காரா? கிடையாது. இவர் தான் எல்லாத்துக்குமே துரோகம் பண்ணிட்டு வராரு. மோடி கூட பத்து நிமிஷம் உட்கார்ந்து வந்துட்டு வர்றாரு, அது வந்துட்டு இங்க வந்து பத்து நாள் கழிச்சு கூட்டணி இல்லைங்கிறார். அம்மையார் சசிகலா தான் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தவர், அவரையே நாய்ங்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அங்க உள்ள வந்து ஆட்சிக்கு உத்தரவாதம் கொடுத்தார், அவரை கடைசியில கட்சியை விட்டு நீக்கிட்டார். டிடிவி தினகரனை நீக்கிட்டார், புகழேந்தியை நீக்கிட்டார், கே சி பழனிசாமியை நீக்கிட்டார். அன்வர் ராஜா வெளியே போனார், மறுபடியும் உள்ள வந்தார். இப்ப பிஜேபியோட கூட்டணி என்ன வெளியே போயிட்டார். இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஆட்சியை பிடிக்கும், குச்சியை பிடிக்கும், புரட்சி தமிழர் புரட்சி தமிழர்னு சொன்னீங்களே, இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு கேட்பீங்க? அதிமுக தொண்டர் ஒருவர் என் இடத்துல கேட்கிறார், ஆர் பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு கேட்டாரா தென் மாவட்டத்துல? கேட்கல. யாருமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும் என்று ஓட்டு கேட்க முடியாது. அம்மா அம்மாவினுடைய ஆட்சி அம்மாவினுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்க முடியுமே தவிர எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குன்னு சொல்லி பிஜேபி காரனும் கேட்க மாட்டான், அதிமுக காரவங்களும் கேட்க போறதில்லை. இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நூறு சதவீதம் இருக்கு. எப்படி இருக்கு? பாஜக கூட்டணி இல்லாம. அப்படியே பாஜக கூட்டணி வந்திருந்தாலும் இவங்க எல்லாரும் ஒன்னா இணைஞ்சு அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக வந்து செங்கோட்டையனுக்கெல்லாம் ஒரு முக்கிய அமைச்சர் பதவி கொடுப்பாங்கிற ஒரு உத்தரவாதத்தோட, எஸ்பி வேலுமணிக்கெல்லாம் முக்கிய அமைச்சர் பதவிங்கிற உத்தரவாதத்தோட இந்த தேர்தலை சந்திச்சிருந்தா நிச்சயமாக அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, பாஜக கூட்டணியே போனாலும். இங்க NAINAR NAGENTHIRAN வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை வசமாக அவர் வந்து வருகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் இணைக்கப்பட்டு அதன் பிறகு NAINAR NAGENTHIRAN மாநில தலைவராக உருவாக்கப்பட்டால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் ஓட்டுக்கள் நிச்சயமாக பாஜகவுக்கு கிடைத்து தென் மாவட்டத்திலே தோராயமாக பத்து தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்திருக்கும். ஆனால் அம்மையார் சசிகலா உள்ளே வரவில்லை, ஓ பன்னீர்செல்வம் உள்ளே வரவில்லை, அன்வர் ராஜா வெளியே போய்விட்டார், கே சி பழனிசாமி வர முடியவில்லை. அன்வர் ராஜா வெளியே போனதன் காரணமாக பல சிக்கல்கள் இருக்கிறது.
இன்னும் சொல்ல போனா கே சி பழனிசாமி சாதி பற்றுதலோடு எடப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக சாதி வெறியோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் சாதி பற்றோடு பேசுகிறேன், ஆனால் வெறியோடு பேசவில்லை. அம்மையார் சசிகலா அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டி டி தினகரன் அவர்களும் சில தவறுகளை செய்திருக்கிறார்கள் என்பதை நான் சுட்டி காட்டுறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு இன்றைக்கு ஆதரவாக கே சி பழனிசாமி பேசுவது வேதனைக்குரியதாக இருக்கிறது. பாஜகவை பற்றி பேசியதனால்தான் கே சி பழனிசாமி வெளியே வந்து விட்டார், வெளியே அனுப்பப்பட்டார். ஆனால் பாஜக கூட்டணியோடு இணைவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. அது வாய் வாய்ப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இணைப்பை நான் ஆதரிக்கிறேன் என்று கே சி பழனிசாமி இப்பொழுது வெட்கம் வெட்கம் இல்லாமல் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்லாம் நல்ல மனுஷன் நினைச்சோம். சரி ரைட், அதை விட்டுருங்க. இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஒன்றுபட்டால் இனி ஆட்சி அதிகாரத்துக்கு வருமா? முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி என்று அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலராக வந்த பிறகு இதோ ஒரு சூழலை ஏற்படும், ஒரு வருஷம் இருக்கு. அவர் பொதுச் செயலராக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சு ஓட்டு கேட்குறாங்கன்னா ஓட்டு போடுவாங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் சத்தியமா இல்லை. அம்மையார் சசிகலாவே வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்று கேட்டாலும் வாய்ப்பில்லை. ஆனால் பிஜேபி கூட்டணி அல்லாமல் இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னது போல தனித்து நின்று போட்டியிடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சுன்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கூட இப்ப கூட்டணியில போய் மாட்டிக்கிட்டாங்க, வேறு வழியே இல்லை. இந்த சூழ்நிலையிலும் அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் எல்லோரும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு இந்த அதிமுக என்ற கட்சி முக்குலத்தோர் இனத்திற்கு எதிரானது அல்ல, துரோகமானது அல்ல, துரோகம் செய்யவில்லை என்பதை எடப்பாடி பழனிசாமி நிரூபித்தாராயானால், நிரூபிக்கணும், நூறு சதவீதம் நிரூபிக்கணும். நான் பத்து புள்ளி ஆறு சதவீதம் அந்த சலுகையை அறிவித்தது தவறு அப்படின்னு அறிவிக்கணும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அறிவித்து விட்டேன், அந்த தேர்தல் காலகட்டங்களில் அறிவித்தேன், இனி அப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டேன், உண்மையான அறிவிப்பை வெளியிடுவேன் என்று சொல்ல வேண்டும். அதுபோக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் என்ன நடக்கும்? எல்லோரும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இங்க NAINAR NAGENTHIRAN சொல்லுகிறார், முதலமைச்சர் வேட்பாளரை நாங்கள் தான் அறிவிப்போம் என்கிறார். நாலு பேரை நாற்பது பேர் ஆக்குவோம் பார். ஒருவேளை நாற்பது பேர்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அஞ்சு ஆறுக்கு மேல பாஜக தாண்டவே தாண்டாது, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. என் போன்றவர்களெல்லாம் விடமாட்டார்கள், அது வேறு விஷயம். ஆனால் இருபது சீட்டுக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதே ஆனால் பத்து சீட்டு வெற்றி பெற்றா கூட அவங்க தான் எதிர்கட்சி. எல்லாம் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தூக்கி விலை கொடுத்து வாங்கி கூவத்தூர் போன்ற சம்பவங்களை செய்து பிற மாநிலங்களை செய்த நாசக்கார வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுவிடும். அதற்கு இந்த திமுக ஆட்சியே மேல் என்று நாம சொல்ல முடியுமா? அது மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொன்முடி இப்படிங்கிறாரு இப்படிங்கிறாரு, அப்ப அவரெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க திமுக எப்படி ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்தில் இதுவரை வந்ததில்லை. இரண்டாவது முறையாக வரக்கூடாது என்பதற்காகவே கே என் நேரு வேலை செய்கிறார், K K S S R Ramachandran எதிராக நிற்கிறார், பொன்முடி எதிராக நிற்கிறார், ஏவா வேலு எதிராக நிற்கிறார், துரைமுருகன் எதிராக நிற்கிறார். இவங்க எல்லாமே பிஜேபி கூட சேர்ந்து அடுத்த முறை திமுக எங்க கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க, உதயநிதி கை உயர்ந்து விட்டால் நாங்களாம் இருக்கிற தெரியாம போயிடுவோம்.
அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பிஜேபிக்குள்ள ஒரு சமரசம் போயிட்டதாகவும் சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சியிலே தமிழ்குடி சாதிகளில் அரசியலில் முன்னேற விடாமல் பார்த்து கொண்டது கே என் நேரு. திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய K K S S R Ramachandran Tamil குடிகளை அரசியலில் வளர விடாமல் பார்த்து கொண்டால் விருதுநகர் மாவட்டத்தில். அதே போல ஏவா வேலு. இப்படி செய்திருக்கிற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? சட்ட விரோத செயல்கள், பள்ளிக்கு எதிராகவே கஞ்சா விற்கப்படுகிறது, இது போன்ற சம்பவங்களெல்லாம் தடுக்கப்பட்டால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது. இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை மட்டும் அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா போதும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகளும் திருச்சி மாவட்டத்தில் ரவுடிகள் போல செயல்படுகிறார்கள், அதனையெல்லாம் தடுக்க வேண்டும். திருச்சி மாவட்டத்தில் மாநகராட்சியிலே மேயர் அன்பழகன் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் அவர் துறையில முதன்மை பொறியாளராக இருக்கக்கூடிய சிவபாதம் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு செய்கிறார். இங்க இருக்கக்கூடிய ஆணையர் சரவணன் எதையுமே கண்டுகொள்வதில்லை. அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடப்பதற்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை முக்கிய காரணம். பல துறைகளில் இப்படி நடந்து கொண்டே இருக்குது. இதனெல்லாம் தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டதின் காரணமாக, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக திமுக ஆட்சிக்கு வரும். ஏன்னு சொன்னா திமுக நல்லாட்சி செய்ததென்று என்னாலெல்லாம் சொல்லவே முடியவில்லை. காரணம், பல குற்றச்சம்பவங்கள், கொலை போன்ற சம்பவங்கள்லாம் நடக்கிறது. நீங்க சொல்ல போனா தனியார் கோழிப்பண்ணை நிறுவனங்கள், ஆந்திராவிலிருந்து நடத்தக்கூடிய கோழிப்பண்ணை நிறுவனங்கள் ஒரு ஊராட்சியவே மிரட்டி வைத்திருக்கிறது. அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. குளத்தூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய மேலப்பட்டி, கண்ணமடாயம்பட்டி போன்ற கிராம மக்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். கல்குவாரிகள் அதிக அளவுக்கு ஆழம் போய் கொண்டு இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இருநூறு அடிக்கு மேல ஆழம் போய் கொண்டு இருக்கிறது. வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுவேதா நிறுவனம், தேவேந்திரன் போன்றவர்கள் இங்கு வந்து கல்குவாரி நடத்தி இருநூறு அடிக்கு மேல மேலப்பட்டி கண்ணமடாயம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய கண்ணாங்குடாய் கண்ணம் கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்குவாரி இருநூறு அடிக்கு கீழே போயிட்டு இருக்கு. அந்த கல்குவாரி மேல நான் விரைவிலே வந்து ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போட போறேன். ஆகையினால இப்படியெல்லாம் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவுக்கு சமூக குற்றங்கள், தனியார் நிறுவனங்கள், கல்குவாரிகள் மிகப்பெரிய அளவுக்கு மக்களை அச்சுறுத்தி மிரட்டி வருகிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில். பிற மாவட்டங்கள்லாம் இருக்கு. கனிம வளங்கள் எடுத்தாதான் வீடு கட்ட முடியும், எல்லா கட்டுமான பணிகள்லாம் நடக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அளவுக்கு அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. ரெண்டு குளத்தை மறிச்சு ரோடு போட்டுக்கிட்டு இருக்கான், ரோடு போட்டு அதுலையும் லாரி போயிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தட்டி கேட்டு எந்த இடத்துலயாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பெரிய அளவுக்கு பண்ணியிருக்காங்களா? இனி வரும் காலகட்டங்களையாவது பண்ணணும். இந்த சுவேதா கல்குவாரி, தேவேந்திரன் கல்குவாரி போன்றவைகளை போய் நீங்க போய் பார்வையிடணும். அந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், விராலிமலை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் அந்த கல்குவாரியை போய் பாருங்க, எந்த அளவுக்கு நடக்குதுன்னு தெரியுமே. கண்ணாங்குடி வருவாய் கிராமத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வருவாய் கிராமத்தில் இருக்கக்கூடிய கல்குவாரி இருநூறு அடிக்கு கீழே போயிடுச்சு. இதே முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் அவர் பார்வையிடணுங்கிறத நம்ம சொல்றோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளை அப்படிங்கிறத தாண்டி வருவாய்த்துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு லட்சுமணம்பட்டியில கிட்டத்தட்ட முந்நூறு ஏக்கர் வந்து போலியாக பட்டா மாறுதல் நடந்திருக்கிறது. ஆக இப்படி ஊழல் முறைகேடு வருவாய்த்துறையிலே இப்படி பல்வேறு முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் சுட்டி காட்டல. ஊழல் முறைகேடுகள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு நடக்குது. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவருடைய வீட்டில் ரைடு பண்றீங்க, சரி, ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வீட்டில் ரைடு பண்றது பெரிய விஷயம் இல்லை, அது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதே போல வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அலுவலகத்திலும் அவருடைய வீடுகளையும் ரைடு பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வேளாண்மை துறையில மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவருடைய உதவியாளர்கள் மட்டும் தலா ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். கோகுல் பாலகிருஷ்ணன் யார் யாரோ சொல்றாங்க. இப்படி ஊழல் முறைகேடுகள் மிகப்பெரிய அளவுக்கு அதிக அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் இயக்குநர்கள் சில பேர் வந்து குடுமையான்மலையில் இருக்கக்கூடிய சங்கரலிங்கம் முதற்கொண்டு பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். ஆகையினால ஊழல் முறைகேடுகள் என்பது வேளாண்மை துறை அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் துரைக்கண்ணு அவரும் வன்னியர், எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவரும் வன்னியர். ஏன் வேளாண்மை துறையை வன்னியருக்கு மட்டுமே கொடுக்குறீங்க? ஒரு தடவை வன்னியருக்கு கொடுத்தீங்க, அடுத்து முத்தரையர் கொடுங்க, முக்குலத்தோர் கொடுங்க, வேற சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுங்க, ஒரு முஸ்லீமுக்கு கொடுங்க. ஏன்னா முஸ்லீம்லாம் விவசாயிகள் சம்பந்தமா எந்த இடத்துலையும் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணதில் அவங்களுக்கு விவசாயத்துக்கு பெரிய அக்கறை கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை மட்டுமே, எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஓட்டு போடுவாங்க. விவசாயத்துக்காக வேண்டி என்னைக்காவது முஸ்லீம் எங்கேயாவது போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்களா? அவங்களும் சோறு தானே தின்னாகணும். ஆக தமிழ்நாட்டினுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இல்லாமல் போனால் மிகப்பெரிய மோசமான கேள்விக்குறியாக இந்த தமிழ்நாடு போய்விடும் அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் நம்ம சொல்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டிற்கு தேவை, அது அழிந்துவிடக் கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறையோட சொல்றோம். எடப்பாடி பழனிசாமியே அவர்களே நல்லா நினைச்சு பாருங்க, நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, தம்பி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கட்டும்னு உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு போனாங்க. அதுபோல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க ஜெயிலுக்கு போங்க, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்காக நீங்க ஜெயிலுக்கு போங்க. எஸ்பி வேலுமணியையோ செங்கோட்டனையோ வேற யாராவது முதலமைச்சர் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு அறிவிப்பு போட்டுட்டு அம்மையார் சசிகலா முட்டை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அம்மா நீங்க என்னை முதலமைச்சர் ஆக்கி விட்டுட்டு அழகு பார்த்துட்டு ஜெயிலுக்கு போனீங்க, அதே மாதிரி என்னைய சிக்கல்ல ஏற்படுத்திட்டாங்க, இந்த கட்சியை நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நான் ஜெயிலுக்கு போறேன்னு வந்து சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புனிதமானவர் அப்படின்னு நாமும் சொல்லுவோம், இந்த உலகமும் சொல்லும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நிலைக்கு ஆளாக்க போகிறது? மீண்டும் பீனிக்ஸ் பறவையாக எழுந்து நின்று மிகப்பெரிய அளவுக்கு புரட்சிகரமாக அந்த அதிமுக நிற்குமா, அல்லது புதைக்குழியில் புதைக்கப்பட்ட கட்சி புதைக்கப்பட்டதான் இது தேராது அப்படிங்கிற ஒரு நிலைமை வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் என்னைக்குமே, வேற கட்சி அந்த இடத்துக்கு வரவே முடியாது, வரவும் கூடாது. ஏனென்று சொன்னால் சீமான் முழுக்க முழுக்க பாப்பார கூட்டத்திற்கு மறைமுகமாக அடிமையாக போய்விட்டாரோ என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. கடந்து வந்த சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் என்னன்னா முழுக்க முழுக்க பாஜகவால் இறக்குமதி செய்யப்பட்டு விட்டாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. எனக்கு அரசியல் வந்து அத்துப்படிங்க. நான் எட்டாவது படிக்கிற காலகட்டத்தில இருந்தே எனக்கு வந்து அரசியல்னு தான் எங்கள் ஊர்ல எனக்கு பேர் வச்சாங்க. அதனால அரசியல் பேசுறது எனக்கு ஒன்றும் புதிதல்ல. அரசியல் எனக்கு நன்றாகவே தெரியும். இன்னும் அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்பார்கள். இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். நான் கொஞ்ச காலம் என் முகத்தை காட்டி வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய குரல் ஒலிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக. இன்னும் அவர்கள் யாரெல்லாம் எங்கெங்கிருந்து ஃபோன் பண்றாங்களோ நடுநிலையான கருத்துக்கள் சொன்னாங்கன்னா நிச்சயமா அவர்களுடைய பதிவுகளை நான் வெளியிடுவேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை. திமுகவுக்கு மாற்று அதிமுக தான், அதிமுகவுக்கு மாற்று திமுக தான். எப்படியோ எந்த வகையிலேயோ எரியிற கொல்லியில எந்த கொல்லி கொஞ்சம் கம்மியா எரியும் அதை எடுத்து சொரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் தமிழ்நாட்டு கட்சி இருக்கே தவிர வேற எந்த கட்சியுமே அப்படி இல்லை. நல்ல கண்ணுன்னு ஒரு நல்ல மனுஷன் இருக்கார், அவர் போன்றவர்கள்லாம் கட்சி தொடங்கினா அங்கே இருக்க முடியுமா? அதனால தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை மிகப்பெரியதாக இருக்கிறது. கொடிய நிலையில இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அது கொடிய கட்சி அல்ல அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். அது கொடிய கட்சி அல்ல அப்படின்னா இந்தியா முழுக்க நீங்க அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் கொண்டு வாங்க, அந்தந்த மாநிலத்தில இருக்கக்கூடிய அந்த விவசாய பொருட்களை அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில வழங்குவதற்குண்டான வழிகளை பாருங்க. அப்படி செய்ய வேண்டும். கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்றவைகளை ரேஷன் கடையில போடணும். அப்படி செய்யுமா? தென்னம்பால் பணம்பால் இறக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு அனுமதி வழங்குமா? சாராய ஆலைகளை மூடுவதற்குண்டான வழிவகைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா? திருச்சி மாவட்டத்துல காலையில நாலு மணில இருந்து சரக்கு ஓட்டுறானே, கள்ளச்சரக்கு ஓட்டுறானே, தடுக்க முடியுமா? ஆக திராவிட முன்னேற்ற கழகமும் சில தவறுகள் பல இடங்கள்ல நடக்குது, அதையெல்லாம் தடுத்து நிறுத்திவிட்டு நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறோம் என்று சொன்னால் நீங்கள் ஆட்சிக்கு வாருங்கள், தவறில்லை. ஆனால் பாஜகவினுடைய துணையோடு வருகிற அதிமுக அந்த சூழ்நிலையை கருதி சந்தர்ப்ப சூழ்நிலையால் திமுக மீண்டும் ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வறுமையானால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் ஏற்கக்கூடிய நிலைமை தான் வேணும். ஏன்னா பாஜக உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் தோராயமாக ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பேத்துக்கு பதினஞ்சு பேர் அவ்வளவுதான். அந்த பதினஞ்சு பேர் யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். ரைடு, இடி ரைடு, ஓடி ரைடுன்னு ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே போயிருச்சு. ஒரு பதினஞ்சு அமைச்சர்கள் திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீட்டு கொடுக்காம இருந்தா இந்த சமூக குற்றங்கள், சமூக கஞ்சா போன்ற கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்காமல் ஊழல் முறைகேடுகள் எல்லாம் தடுக்கப்பட்டால் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் பாஜகவினுடைய பிடியில இருக்கக்கூடிய அதிமுக பிடியிலிருந்து விடுபட்டு வறுமையானால் அதிமுக ஆட்சிக்கு வரும், இல்லை என்றால் வாய்ப்புகளே இல்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அம்மையார் சசிகலா அவர்களை எக்காலத்திலும் அதிமுகக்குள்ள விடக்கூடாதுன்னு ஆரிய பாப்பார கூட்டமும் ஆர் எஸ் எஸ் கூட்டமும் மிகப்பெரிய சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த சதியிலிருந்து நம்ம வந்து விடுபட்டு அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகவுடைய பொதுச்செயலாளராக வர வேண்டும் என்று சொன்னால் அதிமுக தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக காந்தி சிலைக்கு முன்னாடியோ, தேவர் சிலைக்கு முன்னாடியோ, அம்பேத்கர் சிலைக்கு முன்னாடியோ ஒரு நூறு பேர் ஐம்பது பேர் திரண்டு அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளராக சேர்த்துக்குங்க, செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக சேர்த்துக்குங்க. அல்லது வந்து எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், புகழேந்தி, அன்வர் ராஜா எல்லோரும் கட்சியில எல்லாம் ஒன்னா இணைஞ்சு இந்த அதிமுக வேலை செஞ்சு அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்கள் என்று தமிழ்நாடு முழுவதுமாக தொண்டர்கள் ஆங்காங்கே ஐம்பது ஐம்பது பேர் சேர்ந்து நீங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு உண்ணாவிரத போராட்டம்னு செஞ்சீங்கன்னா அதுக்கு வழிவகை உண்டு உண்டு இல்லை என்றால் வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இன்னும் பல செய்திகள் பல தகவல்கள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்குது. அந்த செய்திகளை காண காத்திருங்கள். LAGARAM TV சேனலை நீங்க பாக்குறீங்க, லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்க ஐநூறு பேர் பார்த்தாலும் சரி, ஆயிரம் பேர் பார்த்தா அதில் கால்வாசி பேராக லைக் பண்ணணும். உங்களுடைய கருத்துக்களை நடுநிலையாக அதில் வந்து நீங்கள் பதிவிடணும். பத் மற்றவங்களுக்கு நீ அனுப்பணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தி இந்த நேரத்தில் செய்து கொள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.